இருக்கீங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? ஒரு செவன்த் கிரேடில் இருக்கிற ஒரு பையன் ஒரு ஹீரோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல இப்போ நிற்கிறான். நான் அஜித் சார் ஃபேன் ஆகாமல் இருந்திருந்தா நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரில. லைஃப்பில் ஏதோ ஒரு வேலையில் செஞ்சுருப்பேன். பட் ஒரு அஜித் சார் ஃபேனாக இருந்தால் என்ன நடக்கும்ன்றது இப்போ இந்த மொமெண்ட் எனக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ என்றைக்குமே நான் I'm very grateful for Ajith sir. என்னை மீட் பண்ணும்போது நான் சரியான ஃபிலிமோகிராஃபி இல்லாத ஒரு டைரக்டர், நான் ஒரு பெரிய ஹிட் இல்லாத டைரக்டர். ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆச்சு, அவ்வளோதான். பட் அஜித் சார் பொறுத்த வரைக்கும் ஹிட்டு ஃப்ளாப் என்றைக்குமே யாருக்கிட்டையும் பார்த்ததே கிடையாது. ஒரு ஹியூமனை தான் பார்த்துருக்காரு. என்கிட்ட இருந்து அதை எப்படி அதை பார்த்தாருன்னு இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் சார்கிட்ட கூட நான் ஸ்பாட்டில் கேட்டிருந்தேன், சார் எதை வச்சு சார் என்ன நீங்கள் அப்போ போனி கபூர் சார்கிட்ட சொன்னீங்க? Mark my word sir, this boy will do big, இவன் பெரிய டேரக்டராக வருவான் சார், நீங்கள் எதை வச்சு சொன்னீங்க சார்னு சொல்லும் போது சார் ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைலோட போயிட்டாரு. அதுதான் அஜித் சார்னு நினைக்கிறேன். இந்த தருணத்தில் வந்து நான் சுரேஷ் சந்திரா சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். சுரேஷ் சார் என்னை வந்து அஜித் சார் எந்த அளவுக்கு பிலீவ் பண்ணாரோ சுரேஷ் சார் ரொம்ப பிலீவ் பண்ணார். Sir thank you sir, thank you so much. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா அந்த க்ரௌடுக்குள்ளே இருந்தவன் தான் நான். ஸோ இங்கே உங்கள் முன்னாடி நின்று அழகு பார்க்க வச்சிருந்த அஜித் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அஜித் சார் வந்து எப்பவுமே அவர் வந்து ஒரு ஸ்டாராக வந்து எப்பவுமே நினச்சதே இல்லை, எப்பவுமே ஒரு ஆக்டராக நினச்சிருக்காரு. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு வைப்ரேஷனும் ஒரு எனர்ஜியும் கொண்டு வந்திருக்குன்னா அது அஜித் சாரோட complete energy towards Good Bad Ugly தான். ஃப்ரம் டே ஒன்லேருந்து டைட்டில் சஜஸ்ட் பண்ணதுலேருந்து சஜஸ்ட் பண்ண அந்த டைட்டில் வந்து அஜித் சார் சொன்னது தான் குட் பேட் அக்லி. அதுலேருந்து ஷூட்டிங் எண்டு முடிஞ்சு ஓவர் நைட்டில் டப்பிங் பண்ணிட்டு சார் ரேஸ் கிளம்புற வரைக்கும் அவரோட ஃபுல்லஸ்ட்டு வந்து படத்துக்கு கொடுத்துருந்தாரு. So I really thank you sir. நீங்கள் இப்போ ரேஸில் இருப்பீங்க, you'll be very busy. Thank you sir, I love you so much. நான் இதை எவ்வளோ தடவை உங்களுக்கு நான் வந்து என் ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு விட நான் உங்களுக்கு தான் ரொம்ப I love you நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அது உண்மை sir. I love you so much. You come first after my family, after my mother, my father, you come next. Sorry Aishu. So இந்த ஒரு வருஷம் ப்ளஸ் டைம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டைமாக நான் பார்க்குறேன். என்னை ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காமான ஒரு மனுஷனாக வந்து இந்த ஒரு 1.5 வருஷம் நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், நான் ரொம்ப எக்ஸென்ட்ரிக். என்னை வந்து ரொம்ப காமாக என்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணது அஜித் சார் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸோட நான் ஒர்க் பண்ணதே இல்லைங்க. நான் இப்போ தான் I'm just starting my career. இப்போ தான் ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஃபிலிம் நான் வரேன். I have not seen any producers like you too sir. So I really thank you sir, thank you so much for supporting me since day one. You kept.